Hi friends, welcome back to my channel Raji Gowthaman. மாசி மாதத்தில் என்னென்ன காய்கறிகள் அறுவடை பண்ணலாம், எவ்வளோ ஈஸியாக அதை நம்ம வளர்க்கலாம் அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் பார்க்கலாங்க. பொதுவாகவே வெயில் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், காலையில் தண்ணி ஊற்றினாலும் சாயந்தரம் தண்ணி ஊற்றினாலும் மத்தியான நேரத்தில் போய் மாடி தோட்டத்தில் பார்த்தா அந்த இலைகள்லாம் வாடி தொங்கிட்டு இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதை வந்து நம்ம நினச்சி கவலைப்பட வேணாம். ஆட்டோமேட்டிக்காக ஈவினிங் ஆனதும் அது சரியாயிடுங்க. மாசி மாசந்தான் இது அறுவடை காலந்தான் அப்படிங்கிற மாதிரி நிறைய காய்கறிகள், விதவிதமான பழங்கள் வந்து நம்ம மாடி தோட்டத்தில் வளர்க்க முடியுங்க. நம்ம கவலைப்பட வேணாம். வெயில் வருதே எதுக்கு செடிகள் வளர்க்கணும்லாம் நம்ம யோசிக்கவே கூடாது. சரி வாங்க நம்ம அறுவடையை ஸ்டார்ட் பண்ணுவோம். முதல்ல குட்டை பீர்க்கங்காயிலிருந்து ஆரம்பிக்கலாங்க. பெருசாக 3 பீர்க்கங்காய் நான் இதுக்கு முன்னாடி அறுவடை பண்ணிட்டேங்க. அது அவசியம் வந்து நான் ஷார்ட்ஸில் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அது ரொம்ப பெருசுங்க. பீர்க்கங்காய் பொறுத்த வரைக்கும் நான் யாருக்குமே கொடுக்கறதில்ல. ஏன் அப்படின்னா இது கட் பண்ணும்போது தான் கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி இருக்கும், சமைக்கிறதுக்காக நான் சொல்கிறேன். ஆனால் நம்ம சமைச்சிட்டோம் அப்படின்னா அப்படியே குறைவாகவே வந்துடும். அதுவும் அதில் இருக்க இனிப்பு சுவையினால் அதை எந்த ரெசிபி செஞ்சாலும் ரொம்பவே சுவையாக இருக்குங்க. அதனால் எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் மாடி தோட்டத்தில் பீர்க்கங்காய் கொடி அதிகமாக வச்சுருக்கேன். ஸோ நம்ம மார்ச் மாதம் தொடங்க போது பீர்க்கங்காய்லாம் ஜரூராக அறுவடை பண்ணுறோம் பாருங்கள். பெரிய பீர்க்கங்காய் அறுவடை பண்ணதை ஷார்ட்ஸில் ஷேர் பண்ணுறேங்க, அவசியம் செக் பண்ணி பாருங்கள். இது பாருங்கள், இந்த பிங்க் லாங் கத்திரிக்காய், இது இன்னமும் நம்ம மாடி தோட்டத்தில் வந்துக்கிட்டு தான் இருக்குது. இதை சரியாக பராமரித்தா தொடர்ந்து ஏகப்பட்ட கத்திரிக்காய் அறுவடை பண்ணிகிட்டே இருக்கலாங்க. அதுக்கு உதாரணம் என்னோடய ஒவ்வொரு அறுவடையிலையும் இந்த கத்திரிக்காய் நிறையா நான் அறுவடை பண்ணிகிட்டு இருக்கிறது தான் காரணம். இந்த சீசனில் வெண்டைக்காய் நல்லா வளர்க்கலாங்க. ஆனால் இந்த வெள்ளை பாகற்காய் கொடி போகுது பார்த்தீங்களா, இது போய் என் வெண்டைக்காய் செடி மேலெல்லாம் ஏறி ஒரு வழியாக சூழ்ந்திருக்கு. மொத்தம் 2 வெண்டைக்காய் செடி மேலே இந்த பாகற்காய் கொடி போயிட்டுருக்கு. பிடிச்சி இழுத்து கொடி மேலே கட்டலாமே அப்படின்லாம் நீங்கள் நினைக்காதீங்க. வெயில் காலம் தொடங்கினாலே எந்தெந்த கொடி எங்கே போதோ அதை நம்ம அப்படியே விட்டுடலாங்க. அதுவும் இந்த பாகற்காய் கொடியிலேருந்து பலவிதமான பக்க கிளைகள் ஒரே கொடியாக மேலே போயிட்டு இருந்ததுன்னா இழுத்து வச்சு ஒரு கயிறை வச்சு நம்ம கட்டிடலாம். சைடில் சைடில் அது பாட்டுக்கு நிறையா வருது. எப்போதுமே இந்த கொடி காய்கறிகளில் நான் ஒரு டிப்ஸ் மாதிரி சொல்கிறேங்க.
நான் பாட்டுக்கு விதை வைப்பேன், அது மேலே வளர்ந்து போயிட்டு இருக்கும், கொடியில ஏற்றி விடுவேன். சைடில் வர எந்த கிளையையும் நான் கட் பண்றதில்ல. ஆனால் அந்த காய்கறிகள், கொடி காய்கறிகள் எல்லாம் எனக்கு போதுமான அறுவடையை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கு. இன்னொரு செடியில இருந்து இந்த பிங்க்லாங் கத்திரிக்கான்னு இதை சொல்றதா உஜாலா கத்திரிக்கான்னு சொல்றதான்னு எனக்கு தெரியல. இதை வந்து நம்ம அறுவடை பண்ணிட்டு இருக்கோம். ஏற்கனவே எனக்கு கத்திரிக்காய் அறுவடை நிறைய கிடைச்சிட்டு தாங்க இருக்கு. இதுல வேற நான் வெள்ளை கத்திரிக்காய்களை வேற விதை போட்டு அது வேற முளைஞ்சிருக்கு. அதே மாதிரி ப்ளூ கத்திரிக்கான்னு நாட்டு ரகம்னு சொல்லிட்டு சந்தையில வாங்கிட்டு வந்தேங்க நாற்று, அதுவும் எனக்கு நல்லா வந்துட்டே இருக்கு. எல்லாமே ஒரு பயம்தான். கத்திரிக்காவை தொடர்ந்து நம்ம பராமரிச்சா மட்டும்தான் அது நம்மளுக்கு ஒரு வருஷம் தாண்டியும் கூட காய்கள் கொடுக்குங்க. நான் ஊருக்கு போவேன், சில சமயம் வருவேன், சில சமயம் இங்கே இருப்பேன், சில சமயம் ஊருக்கு போவேன். இந்த மாதிரி இருக்கிறதுனால இந்த கத்திரிக்காய் செடிகள் எல்லாம் நிறைய பூச்சி வந்துருது. தண்ணி தான் ஊத்துறோமே, பூச்சி எப்படி வருது அப்படின்னு நம்ம யோசிக்கவே கூடாது. தண்ணி ஊத்துனாலும் பூச்சி வராமல் இருக்க நம்ம நிறைய பராமரிப்பு பக்கத்துலேயே இருந்தா பார்க்கலாங்க. அதுல இந்த பச்சை மிளகாய் செடியும் ஒண்ணு. நிறைய அறுவடை பண்ணி முடிச்சாச்சு. சந்தையிலயும் நாற்றுகள் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேங்க. நானும் விதை போட்டு முளைக்க போட்டு அதையும் வச்சிருக்கேன். ஸோ இது வரைக்கும் நான் இந்த அக்னி நட்சத்திர வெயில் இருக்கு பார்த்தீங்களா, இதுல வந்து நான் பச்சை மிளகாலாம் அறுவடை பண்ணதே கிடையாதுங்க. அது என்னன்னு தெரில எனக்கு. ஏப்ரல் வரைக்கும் வரும், ஆனா மே, ஜூன், ஜூலை தொடக்கத்துலயும் தான் நான் அப்பதான் விதை வைக்கிற மாதிரி எனக்கு வரும். ஆனா இந்த சீசன்ல வந்து நம்ம பார்க்கலாங்க. அதாவது இந்த பச்சை மிளகா எப்படி நம்மளுக்கு வருது அப்படின்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பீட்ரூட் விதைகள்லாம் இதுக்கு முன்னாடி வச்சதுங்க. தை பட்டத்துக்கு வைப்போம் பார்த்தீங்களா, அப்ப வச்சது. பெருசா பெரிய லெவல்லலாம் வரல, குட்டி குட்டியா குட்டி குட்டியா ஒண்ணு ஒண்ணு வந்துட்டு இருக்கு. அதை வந்து நான் முள்ளங்கி பொரியல் செஞ்சா அதோட போட்டுடுறது, அவரைக்காய் பொரியல் செஞ்சா அதோட போட்டுடுறது, சாம்பார் செஞ்சா சின்னதாக தானே இருக்கு, சாம்பார் கலர்லாம் மாறுறதே இல்லைங்க, அதை ஒரு 5 பீஸ் அதில் போட்டுடுறது. இந்த மாதிரி ஏதாவது நான் அந்த பீட்ரூட்டை யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். மெயினாக நான் மாடி தோட்டத்துக்கு வந்தது இன்னைக்கு என் வீட்டில் நான் சின்ன வெங்காய காரக்குழம்பு செய்ய போறேங்க. அதுக்காகவே இந்த வெங்காயத்தை வந்து நான் வளர்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஸோ மாடிக்கு வந்துட்டோமே, நம்ம வந்து தேடி தேடி பார்த்து மிச்சம் மீதி இருக்க காய்கறிகளையும் நம்ம அறுவடை பண்ணி உங்க கூட ஷேர் பண்ணிடலான்னு எனக்கு தோணுச்சு. ஸோ நம்ம வந்தது இந்த வெங்காயத்துக்காக தான். இந்த வெங்காயம் பாருங்க, எவ்வளோ சத்துக்கள் கொடுத்தாலும் எல்லாமே ஒரே நேரத்துல நிறைய பெருசு பெருசா வராம சிலதெல்லாம் வெங்காயமே வைக்கல, ஒரு சிலதுல மட்டும்தான் வெங்காயம் வந்து வந்திருக்கு. ஸோ இந்த வந்த வெங்காயங்களை மட்டும் நம்ம தேடி பார்த்து ஒன்று ஒன்றா அறுவடை பண்ணிட்டு இருக்கோம். இனிமேட்டும் சீசன் தாங்க. நீங்க வீட்டில் பொதுவாக சின்ன வெங்காயம் யூஸ் பண்ற பழக்கம் இருந்ததுன்னா சும்மா ஒரு 4 தொட்டியில் ஒன்று ஒன்று வச்சு விடுங்க. இதோட லாபமே நம்மளுக்கு என்ன அப்படின்னா, ஒரு வெங்காயம் வச்சா அதுல 4ல இருந்து கண்டிப்பா 5 வெங்காயம் கிடைக்குங்க. முறையான மண் கலவையை கண்டிப்பா வைங்க.
மாட்டு சாணம், வீட்டில் செய்கிற உரம், இதை சேர்த்து மண்ணில் வச்சாலே தரமாக இந்த வெங்காயங்கள்லாம் வருங்க. இப்போ நான் வந்து ஏற்கனவே ஏதோ முள்ளங்கி அறுவடை பண்ண தொட்டியில தான் இந்த வெங்காயங்கள்லாம் டக்கு டக்குன்னு நான் வச்சு விட்டதான் எனக்கு ஞாபகம். நான் விளாக்லையும் ஷேர் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். என்னை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக அது வந்து தெரியும். இது நான் சமைக்கலான்னு வாங்கிட்டு வந்த சின்ன வெங்காயங்க. நிறைய வந்து மீந்து போய் காஞ்சும் போயிடுச்சு. அதனால நான் என்ன பண்ணேன், சரி நிறைய தொட்டிகளில் வைக்கலாம் அப்படின்னு வச்சு விட்டேன். இப்போ பார்த்தா இது எனக்கே யூஸ்ஃபுல்லாக இருக்கு. நீங்கள் கடையில் கூட வெங்காயம் வளர்க்க போகிறோம் வெங்காயத்தாளுக்காக, அதனால ஒரு கையளவு கொடுங்க, எவ்வளோ காசு வேணுமோ வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை வாங்கிட்டு வந்து நீங்கள் நடவு பண்ணி பாருங்க, உங்களுக்கு நல்ல லாபகரமாக இருக்கும். அது ஏன் அப்படி சொல்கிறேன்னா, சில சமயம் 1 கிலோ சின்ன வெங்காயமே 50 ரூபான்னு விற்கிதுன்னு நினைக்கிறேன். சில சமயம் 100 ரூபா கூட விற்கிது. அதனால இதை நம்ம வீட்டிலேயே வளர்க்க முயற்சிக்கலாம். இந்த மாசி மாசத்துல இருந்து ஏப்ரல் மாதம், மே இதுலெல்லாம் இந்த சின்ன வெங்காயம் நல்லா வரும். இதுக்கு தண்ணி மட்டும் அதிகமாக ஊற்றவே கூடாது. தண்ணி தேங்கி நின்னா வெங்காயமும் வைக்காது, வெங்காயம் வந்து வச்சதும் அழுவி போயிடும். அந்த மாதிரி தாங்க இந்த சின்ன வெங்காயம். ஸோ இப்போ வந்து நீங்கள் பார்க்குறீங்க, எண்ட் ஆஃப் the video வரைக்கும் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இந்த வெங்காயம் உங்கள் குழம்புக்கு போதுமானதா அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணி கமெண்ட்ல சொல்லுவீங்க. ஸோ இப்போ நம்ம அடுத்ததாக போயிட்டு இருக்கிறது கருவேப்பிலை. வேப்பிலை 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 இருக்கு பார்த்தீங்களா, அது நம்மளுக்கு நல்ல குளிர்ச்சியான காற்று தரும். அந்த வேப்பிலை எப்படி பெருசு பெருசா இருக்கோ அந்த மாதிரி இந்த கருவேப்பிலை எனக்கு எப்படி பெருசு பெருசா வந்திருக்கு பாருங்க. இதை பத்தி தனியா ஒரு நான் பதிவு கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேங்க. ஏன்னா நர்சரியில இருந்து புது வரவுகளா திரும்பவும் நான் 2 கருவேப்பிலை செடி வாங்கிட்டு வந்திருக்கேன். இது மேல எனக்கு அவ்வளோ ஒரு ஆசைங்க. நல்லா சுத்தமா செழிப்பா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம பச்சை பசேல்னு இந்த கருவேப்பிலைய அறுவடை பண்றதுக்காகவே நான் நிறைய அறுவடை வீடியோ எடுப்பேன். ஏன்னா ஊருங்கள்லாம் போய் பார்த்தேங்க, நிறைய வீடுங்களுக்குள்ளேயும் போனேன். சரி இவ்வளோ கருவேப்பிலை செடி இருக்கே, கொத்து கொத்தா அறுவடை பண்ணிட்டு வந்து நம்ம இவங்க என்ன பண்ண போறாங்க, அதாவது மீன் கழுவுன தண்ணி அப்படி இப்படின்னு தானே ஊற்றுவாங்க, நம்ம போய் பறிச்சுட்டு வந்து யூஸ் பண்ணலான்னு பார்த்தா எல்லாமே பூச்சிங்க, ஒண்ணு கூட சுத்தமா இல்லை, எல்லாத்துலேயுமே பூச்சி. சிலதுலலாம் அந்த கருவேப்பிலையில மஞ்சள் மஞ்சளா ஒரு மாதிரி புள்ளி புள்ளியா ஃபார்ம் ஆயிருக்கு. அது எப்படி சொல்றது, தகுதியே இல்லாம இருக்கு. அவங்க அதை வெட்டுனா இறந்து போயிடும்னு கழிக்காம இருக்காங்களா, இல்ல உடச்சி விட்டா திரும்பியும் தலையாதுன்னு நினைச்சு என்ன பண்றாங்க யோசிக்கிறாங்கன்னு நம்மளுக்கு தெரியல. ஆனா அந்த கருவேப்பிலை மரம் இருந்தும் யாருக்கும் பிரயோஜனம் இல்லாம தாங்க எல்லார் வீட்லயும் சில பேர் வீட்டுல இருந்தது. அதனால நான் அறுவடை பண்ணல. அதே மாதிரி என்னோட கனவு தோட்டம் இருக்கு பாத்தீங்களா, என்னோட சொந்த ஊர்ல, அங்கேயும் வந்து நான் கருவேப்பிள்ளை வந்து வளர்க்க வேணான்னு தாங்க நினைக்கிறேன் இனிமே. ஏன்னா அந்த இடத்துல அந்த கருவேப்பிள்ளை செடி அவ்வளோ பூச்சிகளா இருக்கு, நிறைய செடி. அதெல்லாம் வந்து இதுல ஏறி போய் அப்புறம் நம்மளுக்கு அதை சுத்தம் செய்ய முடியாம ஒரு தலைவலியா ஏற்பட்டா தொல்லைங்க. அதுதான் மாடி தோட்டங்கிறது நம்மளுக்கு ஒரு பெரிய கிஃப்ட்டுன்னு நம்ம சொல்லலாங்க. இது பாட்டுக்கு 2வது மாடி 3வது மாடி அப்படி இருக்கும். அங்கே பூச்சிகள்லாம் பறந்து வந்து ஏறுறதுக்குள்ள பூச்சிக்கு வயசாயிடும். அதுக்குள்ள நம்ம அறுவடையை முடிச்சிடலாம். ஸோ பாருங்க, நம்ம எங்கெங்கேயோ போயிட்டு எதோ சுற்றி சுற்றிட்டுலாம் வரோம். ஆனால் வீட்டுக்கு வந்து தரமான காய்கறிகளை வந்து நம்ம அறுவடை பண்ணுறோம். சரி, நான் எங்கேயோ போயிட்டேங்க. இது வந்து நான் கிச்சன் ரூம்ல இருந்து எடுத்து வெந்தயக்கீரை காரக்குழம்பு செய்யறதுக்காக தூவி விட்டதுங்க. தண்ணி இருக்கிற மாதிரியே ஷெட்டுக்கு அடியில நிழல்ல வச்சுட்டேன். அதனால நான் எத்தனை தடவை ஊருக்கு போனாலும் இது வந்து எதுவுமே ஆகலை. என்ன ஒண்ணுன்னா, ஸ்ப்ரவுட்டடா நம்ம வந்து வெந்தயத்தை அறுவடை பண்ணுவோம். அதாவது மைக்ரோ கிரீன்ஸ் 2 இலை வரும் பார்த்தீங்களா? இது வந்து எனக்கு வழக்கம். 2 இலை 2 இலை வரும்போது அதை எடுத்து ஒன்று முட்டை போட்டு சாப்பிட்றது, அப்படி இல்லைன்னா காரக்குழம்பு செஞ்சு சாப்பிட்றது. ஸோ இதை வந்து நான் காரக்குழம்புக்காக தான் வளர்த்தேன். ஆனால் 2 இலையை தாண்டி 3வது நாள் அது இலையெல்லாம் வந்துருச்சு பாருங்க. ஸோ இதை வந்து நம்ம இன்னைக்கு வெங்காய காரக்குழம்பு செய்யறதுனால முட்டை போட்டுருவோம். முட்டை போட்டு நல்லா சாப்பிடுவோங்க. இது இந்த வெயில் காலத்துக்கு அப்பப்போ இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்க. இந்த வெந்தயக்கீரைங்கிறத நீங்கள் ஒரு மாசத்துக்கு 2 தடவையாவது ஏதாவது ஒரு ரெசிபி செஞ்சு சாப்பிடுங்க. மேத்தி சப்ஜி, இதை காய வைக்கிறது தான் அந்த கஸ்தூரி மேத்தியை. அது ஏதோ அது வேற நான் ஏதோ மைக்ரோ கிரீன்ஸ் வீடியோவில் ஏதோ சொல்லியிருந்தேன், நீங்கள் சரியா ப்ரொனவுன்ஸ் பண்ணலன்னு வேற நீங்கள் சொல்லியிருந்தீங்க. எதுவோங்க, சப்பாத்தியில மாவுல போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றது, தோசை மேலே தூவுறது, சட்னியில போட்டுடுறது, இந்த மாதிரி எதை வேணாலும் நீங்கள் சாப்பிட்டா வெயில் காலத்துல நம்ம உடம்பு குளிர்ச்சியா இருக்கும் பட்சத்தில் நம்மளுக்கு அதிகம் வந்து அந்த வெயிலோட தாக்கம் தெரியாது. அதனாலதான் கிருணி பழம், முலாம்பழம், அப்புறமா வந்து மஸ்க் மிலான்னு ஏகப்பட்டது இந்த வெயில் காலத்துக்காகவே வருது. அதே தயிர் நிறைய சேர்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி குளிர்ச்சியான வெந்தயக்கீரை சாப்பிட்டா பீரியட்ஸ் அப்போ வர வயிற்று வலி கூட உங்களுக்கு நல்லாவே கேட்குங்க. அப்பப்போ உங்களுக்கு வந்து உடம்பு வந்து நல்லா என்ன சொல்றது ஆரோக்கியமா இருக்கும். இதுல ஏதோ ஒரு பூச்சி போயிட்டு இருக்கு, அதை வந்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அது ஏதோ பொறி வண்டுன்னு ஒன்று சொல்லுவாங்க. இதுக்கு முன்னாடி ஒன்று காமிச்சேன் பார்த்தீங்களா, அது வந்து தேன் உறிஞ்சுற ஒரு பீ. ஸோ அதையும் நான் காமிச்சேன். நிறைய பேர் சொன்னாங்க நீங்க தேனீக்கள் உருவாக்கி தேனும் அறுவடை பண்ணுங்க அப்படின்னு. ஸோ ஃபியூச்சர்ல நம்ம அதையும் முயற்சி பண்ணலாங்க. இப்போ இவ்வளோ முருங்கை மரம் எல்லாத்தையும் நம்ம தாண்டி எங்கே போயிட்டு இருக்கோம் அப்படின்னா, வழக்கமாக லேட் நைட்ல 3வது மாடி ஓட முடியாதுங்க. திடீர்னு ஒரு சமையல் செய்யணும்னா இந்த புதினாங்கிறது ரொம்பவே ஃப்ளேவருக்காக அப்படியே தேவைப்படுதுங்க. முன்னாடியெல்லாம் பிரியாணி பிரியாணின்னு மட்டும்தான் புதினாவை பற்றி நான் உங்ககிட்ட பேசிட்டு இருப்பேன். இப்போ நான் கீ ரைஸ்லாம் செய்கிறேன், கீ ரைஸ் செய்கிறேன். அதுக்கும் இந்த அற்புதமான அந்த மின்ட்டோட வாசனை, அப்படியே புதினாவோட வாசனை வந்து எனக்கு தேவைப்படுது. அதே மாதிரி ஒரு தந்தூரி செஞ்சால் அதுக்கு ஒரு க்ரீன் சட்னி அதுக்கும் தேவைப்படுது. இந்த மாதிரி நிறையா விஷயங்களுக்காக இந்த புதினாவை வந்து நம்ம அறுவடை பண்ணுறோம். துணி காய வைக்கிற ஸ்டாண்ட் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஸ்டாண்டோட நிழல்ல அந்த புதினா இருக்கு. அதாவது வெயிலுங்கிறதுக்கு அதுக்கு வருங்க, தேவையான வெயில் வரும். தேவையில்லாம போட்டு அது கருகி போற அளவுக்கு நம்ம புதினாவை ஒரு இடத்துல இந்த வெயில் காலத்துல வைக்கக்கூடாது. இன்னொரு தொட்டி பாருங்க, இதுல இதை வந்து நான் முருங்கை மரத்தோட நிழல்ல வச்சிருக்கேங்க. அதாவது நம்ம பிளான் பண்ணிக்கலாம்.
3 நாள் தண்ணி ஊற்றாம 4 நாள் தண்ணி ஊற்றாம ஊருக்கு போயிட்டு வந்தாலும் இந்த புதினா எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்தீங்களா? ஏன்னா ஒன்று நிறையா வீட்ஸ்லாம் வளர்ந்துருக்கு. தேவையில்லாத புல், பருப்பு கீரை எதேதோ வளர்ந்துருந்தாலும் எனக்கு தேவையான சூப்பரான பச்சை பசேர்னு புதினா செம்மையாக வளர்ந்துருக்கு பார்த்தீங்களா அந்த தொட்டியில். அதை வந்து நம்ம தேவையானப்ப அறுவடை பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம அறுவடை பண்ண புதினாவை எடுத்துக்கிட்டு திருப்பியும் தாம்பூலத்தட்டுக்கு போவோம். யூஸ்வலாக 2-3 தட்டு எடுத்துட்டு வருவாங்க. இந்த தடவை ஒரே தட்டுலேயே மேலே மேலே அறுவடையெல்லாம் அடுக்கிற மாதிரி வந்துடுச்சு. சரிங்க, இந்த அறுவடை போதும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் வந்ததே சின்ன வெங்காயம் காரக்குழம்புக்கும் வெந்தயக்கீரை முட்டைக்கும் தான். ஆனால் என்னென்னவோ நிறையா நான் அறுவடை பண்ணிட்டேன். எப்போதுமே பண்ணினாலும் மாடி தோட்டத்தில் நின்று நின்று சுற்றி சுற்றி நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன். எதையாவது நான் மிஸ் பண்ணிட்டேனா, எதையாவது மிஸ் பண்ணிட்டேனா, எல்லாத்தையும் எடுத்துட்டு போனால் அன்னன்னைக்கு சமையலுக்கு எனக்கு ஒரு ஐடியா கிடைக்குங்க. அறுவடை பண்ண காய்கறியை இந்த ரெசிபி பண்ணலாம், அந்த ரெசிபி பண்ணலாம் அப்படின்னு. ஸோ வெங்காயத்தை பிரித்து பிரித்து நான் உங்களுக்காக காமிக்கிறேன். ஒரே ஒரு உருவுனதுல 6 வெங்காயம் வந்தது. அதை வந்து நான் பிரித்து காமிச்சாதானே உங்களுக்கு அளவு தெரியும், ஓ இவ்வளோ கிடச்சிருக்கா அப்படின்னு. இந்த கொய்யாப்பழம் பொறுத்த வரைக்கும் மாவு பூச்சி தாய்வான் கொய்யால ஏகப்பட்டதை போட்டு தாக்கி, ஊர்ல இருக்க கொய்யாப்பழத்துலயும் மாவு பூச்சி போட்டு தாக்குது. இது பழுக்கவே இல்லைங்க, பெருசாவும் ஆகல, உள்ள பிங்க் கலர்ல வரவும் இல்லை. ஸோ உங்களுக்கு வந்து நான் சாப்பிட்டு காட்டுறேன் கடிச்சு. பச்சை காய்ங்க. தாய்வான் கொய்யா பொறுத்த வரைக்கும் விதைகள் கம்மியா இருக்கும். ஆனா இது பச்சை காய் தான், இது இன்னும் பெருசாகணும். இந்த மாவு பூச்சி தாக்குறதுனால இது கீழே உழுந்து கிடந்தது. கீழே உழுந்து கிடந்ததை நான் அப்புறமா தான் பாக்குறேன். ஸோ அதை வந்து நான் எடுத்துட்டு வந்தேன். ஸோ இதனால நம்ம வேஸ்ட்டாக இது சின்னதுலேயே கீழெல்லாம் போட வேணாம். லைட்டாக இனிப்பு ஃப்ளேவர் வருதுங்க. அதனால இதை சில்லி தூளோ உப்போ கலந்து கூட நம்ம சாப்பிட்லாம், இல்லைன்னா அப்படியே கூட சாப்பிட்லாம். அதை ஏன் நம்ம வேஸ்ட் பண்ணணும்? ஸோ வெந்தயக்கீரை புதினா எல்லாத்தையும் நம்ம கீழே வந்து அரேஞ்ச் பண்ணியாச்சு. இப்போ இதை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு நல்ல டவலை நீட்டாக எடுத்து இந்த கருவேப்பிலை அப்புறம் புதினா இது எல்லாத்தையும் கழுவி நம்ம ஃபேன் காற்றுல உலர விடலாங்க. உலர விட்டு நல்லா பாக்ஸில் நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா சூப்பராக நம்ம சமையலுக்கு வந்து யூஸ் பண்ண முடியும். ஸோ அந்த வெங்காயம் எப்படி பளிர் பளிர்னு மின்னுது பார்த்தீங்களா, பிங்க் கலரில். ஸோ வந்து இந்த குழம்புக்காக நான் வச்சுருக்கேங்கிறது தான் உங்க கூட ஷேர் பண்ண விரும்புகிறேன். ஸோ இந்த மாடித்தோட்ட பதிவு எப்படி இருந்ததுன்னு அவசியம் நீங்கள் கமெண்ட்ல பதிவு பண்ணுறதோடு, மேலும் மாடித்தோட்டம் பற்றி பல பல வித்தியாசமான பதிவுகள் பார்க்க என்னோட சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆலில் போடுங்க. அப்போ தான் நீங்கள் எவர் கிரீனான பல பச்சை பசேல்னு இருக்க வீடியோஸ் பார்க்க முடியும். நான் போடுற வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த கீரையை நான் திரும்பி திரும்பி என்ன எடுத்து காமிச்சிட்டு இருக்கேன்னா, வேரெல்லாம் நீக்கிட்டு சூப்பராக க்ளீன் பண்ணிட்டேன் பாருங்க அப்படிங்கிறத தான் உங்களுக்கு வந்து நான் காமிச்சிட்டு இருக்கேன். ஸோ நீங்களும் இதை அவசியம் மாடி தோட்டத்தில் ட்ரை பண்ணுங்க. பாய்.